விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கான பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் சில நற்பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் வருது. அதாவது முதல்ல ஃபஸ்ட்டு விஷயமே 7ஆம் இடத்துல இருக்கிற குரு வக்ர நிவர்த்தி அடையிறதே ஒரு விசேஷம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் விரையாதிபதி உச்சமடைகிறார் 5ஆம் இடத்துல. இதனால் உங்களுக்கு என்ன பலன், ஏதாவது கெடுதல் இருக்குமா அப்படின்னு கேட்டால், செலவு இருக்குமான்னு கேட்டால், நல்ல பார்ட்னர்ஸ் அமைவாங்க, நல்ல நண்பர்கள் அமைவார்கள், உங்களுடைய வியாபாரம் செழிப்படையும், கலைத்துறை நண்பர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகளும் கடல் கடந்த தொடர்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு நிறைய சான்ஸ் வருது. ஆனால் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த 5, 7 கூடிய அதிபதிகள் பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக உங்களுடைய வியாபாரத்தில் புதிய நபர்களின் முதலீடு உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ மொத்தத்தில் எல்லாமே சந்தோஷமாக நடக்கக்கூடிய மாற்றங்கள் நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. 5ஆம் இடத்துக்கு சனி போனால் உங்களுக்கு அலைச்சலை கொடுப்பாரு, வளர்ச்சியை கொடுப்பாரு, உங்களுடைய கௌரவத்தை பாதிக்காத வகையில் உங்களுக்கு வளர்ச்சியை ஏற்றி கொடுப்பாரு. அப்படிப்பட்ட பலன்கள் இந்த மாதத்தில் ஆல்ரெடி டிசம்பர்லேயே தெரிஞ்சிருக்கும். இந்த மாதம் இன்னும் நல்ல பலன்கள் கிடைக்கும். ஜனவரியிலையும் தெரிஞ்சிருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. இந்த மாதத்திற்குண்டான சாதகமான நாட்கள், அதாவது பிப்ரவரி மாதத்தில் விருச்சிக ராசிக்கு சாதகமான நாட்கள்னு பார்த்தோம்னா பிப்ரவரி 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 20, 21, 22, 23, 24, 25, 26 ஆகிய நாட்கள் உங்களுக்கு பாசிட்டிவான வைப்பை கொடுக்கக்கூடிய நாட்கள். எப்போ எங்களுக்கு நெகட்டிவ் வைப் இருக்குன்னா சந்திராஷ்டம நாட்கள். பிப்ரவரி 8 காலை 6 மணி 21 நிமிஷத்துலேருந்து பிப்ரவரி 10 காலை 11 மணி 57 நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் இருக்குது. இந்த சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்லக்கூடிய பிப்ரவரி 8 முதல் 10ஆம் தேதி 8ஆம் இடம் உங்களுக்கு ராசிக்கு 8ஆம் இடம்ங்கிறது வந்து மிதுன ராசியில் செவ்வாய் இருக்கார். அந்த செவ்வாய் சந்திரன் சந்திரமங்கல யோகத்தை ஏற்படுத்தி பணப்புழக்கத்தை ஏற்படுத்துறது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தில் ஒரு புதிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா 5ஆம் இடத்துக்கு அதிபதியான குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெறுவதன் மூலமாக அந்த குருவின் பார்வை சுக்கிரனின் பார்வை லாபஸ்தானத்துக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், பெரிய மனிதர்கள் பெரிய இடத்துல இருந்துலாம் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். நீங்கள் நினைப்பீங்க, என் வியாபாரம் வளரலையே சார், என் வியாபாரம் வளர்ச்சி அடைஞ்சால் தான் எனக்கு வருமானம் வரும், இந்த மாதிரி மற்றவங்களுக்கு நான் வேலை பண்ணி என்ன பண்ணுறது அப்படின்ட்டு ஒரு கேள்வி வரும். ஆனால் இது எல்லாமே டெம்பரவரி தான். உங்களுக்கு பணப்புழக்கம் வரக்கூடிய வகையில் சுய முயற்சி வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஏன்னா ராசிநாதன் செவ்வாய் 2ஆம் இடத்தை பார்க்க போகிறாரு இந்த மாதம் முழுவதுமே. அதனால் நீங்கள் சுய முயற்சி இருந்தால் மட்டும்தான் வருமானம் வரும். நீங்கள் அடுத்தவங்களை நம்பினீங்கன்னா நம்பிக்கை ஏமாற்றத்தை தரும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க.
வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் கலைத்துறை சார்ந்தவர்கள், பெண்கள் சார்ந்த வியாபாரம் பண்ணுறவங்க, எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள், அதாவது அந்த விலை உயர்ந்த பொருட்கள், அழகு சாதன பொருட்கள்லாம் வியாபாரம் பண்ணுறவங்க, தங்க நகை கடை வைத்திருப்பவர்கள், தங்க நகை வியாபாரிகள், ஆசாரி, அதாவது நகையை உருக்கி ஆசாரி வேலை பண்ணுறாங்கன்னா அவங்க, அதே மாதிரி சிற்பக்கலை செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் வியாபாரம் செழிப்படைகிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. விரையாதிபதி சுக்கிரன் உச்சமடைவதன் மூலமாக சிலருக்கு செலவுகள் ஜாஸ்தியாகும். ஆனால் அந்த செலவு உங்களுக்கு வளர்ச்சியை தரும். அதனால் கவலைப்பட வேண்டாம். கடல் கடந்த தொடர்புகள், கடல் கடந்த பயணம் போன்ற விஷயங்களால் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருந்தாலும் அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தாது, வருமானத்தை கொடுக்கும். குருவின் பார்வை 7ஆம் இடத்திலிருந்து இருக்கிறதுனால வாழ்க்கை துணையின் ஆலோசனை உங்களுக்கு எப்பவுமே கௌரவத்தை ஏற்படுத்தும். இது நாள் வரைக்கும் உங்கள் குடும்பத்தில் உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை இல்லாமல் இருந்ததுன்னா இந்த மாதம் உங்களுக்கு குடும்ப ஒற்றுமை காரணமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பாங்க. ஆனால் அதே சமயம் கொஞ்சம் உங்களுக்கு பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா செவ்வாய் 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால 8ஆம் இடத்துலேருந்து ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் உஷ்ணம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உடம்பை பார்த்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். வெளிநாட்டு தொடர்புகள், வெளியூர் பிரயாணங்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. படிக்கின்ற குழந்தைகள் படிப்பில் ஆர்வத்தை இருந்தாலும் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஜாஸ்தி இருக்குது. அதனால் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறவர், அதாவது பொருளை வாங்கி விற்கிறவர், ஒரு கடையில் பொருளை வியாபாரம் பண்ணுறவர், இவங்களுக்கெல்லாம் வருமானம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருந்தாலும் சில தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அந்த செலவுகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த ராசியில் பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள்லாம் எதிரிகளை அதிகார வார்த்தைகளை பயன்படுத்தி மிரட்டுவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பதவி, உங்களுடைய செல்வாக்கு, உங்களுடைய நட்பு நண்பர்களை வைத்து சில பேரை நீங்கள் மிரட்டுவீங்க. அந்த தப்பு மட்டும் பண்ணாதீங்க. ஏன்னா என்றைக்குமே அடுத்தவங்களை மிரட்டி வேலை வாங்கக்கூடாது, அன்பால் தான் வேலை வாங்கணும். நீங்கள் மிரட்டி வேலை வாங்கினீங்கன்னா உங்கள் பேரில் ஒரு வருத்தம், வன்மம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உத்தியோகஸ்தர்களுக்கும் சரி, நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தாலும் சரி, உங்களுடைய வேலை வாய்ப்பு சம்பந்தமாக இல்லது உங்களுடைய வியாபாரம் சம்பந்தமாக குடும்பத்தை விட்டு வெளியில் போனீங்கன்னா, அதாவது ட்ராவல் பண்ணீங்கன்னா குடும்பத்தில் விட்டுட்டு அவங்கள சொந்த ஊர்லேயே விட்டுட்டு வெளியூருக்கு ஒரு வெளிநாட்டுக்கோ போனீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க அதிருப்தி அடையிறது மட்டும் இல்லாமல் அனாவசியமான கான்ட்ரவர்சிஸை கிரியேட் பண்ணுவாங்க. அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு மன சஞ்சலத்தை ஏற்படுத்தும். பண வருமானத்தில் பெருசாக பாதிப்பு இல்லை, அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சுய முயற்சி வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் சுய முயற்சியை அதிகப்படுத்துங்க. இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், அதாவது விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பிரார்த்தனை பரிகாரம் அப்படின்னு பார்த்தா மகான்கள் தரிசனம், மகான்களுடைய ஜீவ சமாதி தரிசனம் செய்வது அவசியம் தேவை. மகான் ராகவேந்திரர், இந்த மாதிரி அது பேர் என்ன, நெரூர் சதாசிவ பிரம்மேந்திராள், சேங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதருடைய அதிர்ஷ்டானம் வந்து சேலத்தில் இருக்குது. இந்த மாதிரி அந்த சேலத்தில் இருக்கிறவங்களாம் அங்கே போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு அங்கே போயிட்டு மெடிடேட் பண்ணிட்டு வாங்க. மெடிடேஷன் பண்ணுறதுனால உங்கள் மனோபலம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விருச்சிக ராசிக்கு இந்த பரிகாரத்தை பண்ணிட்டு வருவதன் மூலமாக உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய சஞ்சலம், உங்களுடைய செயல்பாடுகளில் இருக்கக்கூடிய சஞ்சலம்லாம் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்காரங்களும் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா குலதெய்வ வழிபாடு. இந்த குலதெய்வத்தை விட்டுட்டு இந்த மகான்கள் தரிசனம் பண்ணினீங்கன்னா இவங்களுடைய அனுகிரகம் இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயம் தடங்கள் ஆகிட்டே இருக்கும். அது குறிப்பாக குழந்தை பாக்கியம், குழந்தைகள் சார்ந்த வளர்ச்சி, குழந்தைகளின் ஆரோக்கியம், உங்களுடைய உடன்பிறப்புகளுடன் ஏற்படுகின்ற வார்த்தை விரயங்கள், வாக்குவாதங்கள், இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் என்னென்னா குலதெய்வ வழிபாடு இல்லைன்னா, குலதெய்வ கோயில் ஏதாவது சிதிலம் அடைஞ்சதுன்னா அதை போய் சரி பண்ணுறதுக்கு பாருங்கள். இதெல்லாம் பண்ணாமல் நான் பரிகாரத்தை மட்டும் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கெடுதல் மறையாது, கெடுதல் கூடவே இருக்கும். ஆனால் தடைகளை கொடுத்துட்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரமான மகான்கள் ஜீவசமாதி தரிசனத்தை செய்வதும், ஜீவசமாதியில் போயிட்டு மெடிடேட் பண்ண ஒரு நைட் அங்கே தங்க முடிஞ்சால் தங்குங்க. உங்களுடைய மனசுலையும் உடம்புலையும் புத்துணர்ச்சி ஏற்படும். உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பலன்களை ஆராய்ந்து அதில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை செய்வதன் மூலமாக குலதெய்வ வழிபாடு ப்ளஸ் பரிகாரம் இதை ரெண்டையும் செய்யுங்கோ, உங்களுக்கு சங்கடங்கள் இருக்காது. இதை தவிர சில ராசிக்கு மட்டும் சொல்லியிருப்பேன், துர்கா சப்த ஸ்லோகின்னு சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த 2025வது வருஷத்தில் ஜனவரி மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் உங்களை காப்பாற்றக்கூடிய மந்திரம் எதுன்னு கேட்டால் துர்கா சப்தஸ்லோகி. ஞானினாம் அபிசேதாம்சி தேவி பகவதி ஹசா பலா தாக்ருஷ்ய மோகாய மகாமாயா பிரயச்சதி அப்படிங்கிற மந்திரம். அதை சொல்லிட்டு வாங்க. அதில் கடைசியில் 2 லைன் வரும். ரோகான் அசேஷான் அபகம்சி துஷ்டா ருஷ்டாது காமான் சகலான் அபீஷ்டான் துவாம் ஆஸ்ரிதானாம் ந விபன்னரானாம் துவாம் ஆஸ்ரிதா ஹயா ஸ்ரேதாம் பிரயாந்தி சர்வாபாதா பிரசமனம் திரைலோக்கிய சாகிலேஸ்வரி ஏவமேவ துவயா காரியம் அஸ்மத் வயரி விநாசனம். என்னுடைய எதிரிகள் விநாசனமாக வேண்டும், அதாவது என்னை விட்டு விலக வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையை அந்த சர்வேஸ்வரியின் பாதார விந்தங்களில் உங்களின் சார்பாக சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhanin அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.